பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்க்கலாம். அது புணர்ச்சி விதி பயன்படுத்தி எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். நான் ஃபுல்லாகவே சேர்த்து எழுதுகங்கிற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விதி வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியில் பார்க்கலாம். இங்கே வந்து உடல் அப்படின்னா மெய் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. அப்போ உடல் அப்படின்னா மெய் எழுத்து. அந்த மெய் எழுத்து மேலே உயிர் வந்து சேர்ந்துச்சுன்னா, மெய் மேலே உயிர் வந்து சேர்ந்துச்சுன்னா, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்று ஆணுச்சுன்னா என்ன கிடைக்குங்கிறது தான் நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு வானம் கூட்டல் அளந்தது. இதில் முதல் நிலைமொழியில் வந்து நிலைமொழி ஃபஸ்ட்டு இருக்கிறது நிலைமொழி, பின்னாடி வர வார்த்தை வந்து வருமொழி. நிலைமொழியில் ஈற்றெழுத்துன்னா கடைசி எழுத்து எப்பயுமே மெய் எழுத்தாகவும், வருமொழியில் முதல் எழுத்து உயிர் எழுத்தாகவும் இருக்கும்போது அந்த மெய்யோட அந்த உயிர் சேர்ந்து நமக்கு என்ன புதுசாக ஒரு எழுத்து கிடைக்கும். அதை வச்சு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி வரும். இப்போ வானம் கூட்டல் அளந்ததுன்னா இந்த மெய் எழுத்தோட இந்த உயிர் சேர்ந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா இம்மு கூட்டல் ஆ ம. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா வானம், இந்த இம்மு கூட்டல் ஆ வந்து மான்னு வரும். இது லா வரும். இங்கே வந்து லீ கிடையாது, அளந்தது, வானம் அளந்தது, வானம் அளந்ததுன்னு வரும். அப்போ இந்த வானம் கூட்டல் அறிந்து எப்படி வரும்? அதே வா இம்மு கூட்டலா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அதாவது மெய் எழுத்து மேலே உயிர் வந்து இணைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? இம்மு கூட்டலா ம. அப்போ வா வானம் மறிந்து. அடுத்தது நீள் கூட்டல் உழைப்பு. இல் அந்த நிலைமொழியில ஈற்றெழுத்து மெய் எழுத்தாகவும் வருமொழியில முதல் எழுத்து உயிர் எழுத்தாகவும் இருக்கும் போது இது ரெண்டும் இணைஞ்சி உயிர் மெய்யாக கிடைக்குது. அப்போ நீள் கூட்டல் உழைப்பு என்ன வரும்னா நீ லு லைப்பு. அடுத்தது பாருங்க, பால் கூட்டல் ஊறும். அப்போ நிலைமொழியில் உயிர் மெய் எழுத்தும் ஈற்றெழுத்து வந்து மெய் எழுத்தும் வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தாகவும் இருக்குது. இப்போ இல்லு கூட்டல் ஊ வந்து லூவாக மாறும். அப்போ பா லூரும் அப்படின்னு வரும். அடுத்தது தாம் கூட்டல் இனி அப்படின்னு இருக்குது. அப்போ தாம் கூட்டல் இனி என்னவா வரும்? தாமினி. அப்போ தா இம்மு கூட்டல் இ நி மீ தாமினி. அடுத்தது நலம் கூட்டல் எல்லாம். நிலைமொழி ஈற்றெழுத்து மெய் எழுத்து, வருமொழி முதல் எழுத்து உயிர் எழுத்து, இம்மு கூட்டல் ஏ வந்து மே. அப்போ நலம் எல்லாம். அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடம் கூட்டல் எங்கும். நிலைமொழி மெய்யெழுத்து ஈற்றெழுத்து மெய்யெழுத்து, வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்போ இம்மு கூட்டல் ஏ வந்து என்ன வரும்? மே. அப்போ இடமெங்கும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாம் எது வரைக்கும் பார்த்துருக்கோம்? இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும், கலன் கூட்டல் அல்லால் கடன் கலன் நல்லால்.
அடுத்தது கோயில் கூட்டல் அப்பா கோயில் அப்பா. கோ இ லா இப்பா கோயில் அப்பா. அடுத்தது பகைவன் என்றாலும். அப்போ இன்னு கூட்டல் ஏ நே வரும். அப்போ பகை வ நின்றாலும். அடுத்தது மட்டும் கூட்டல் அல்ல மட்டுமல்ல. இம்மு கூட்டலா ம மட்டுமல்லன்னு வரும். கதிர் கூட்டல் என கதிரென நே சாரி இரு கூட்டல் ஏ வந்து ரே வரும் கதிரென. வாசல் கூட்டல் எல்லாம் வாசல். இல்லு கூட்டல் ஏ வந்து என்ன வரும்? லே. அப்போ வாசல் எல்லாம். கால் கூட்டல் இறங்கி இல்லு கூட்டல் இ லி கால் இறங்கி. போல் கூட்டல் உடன்றன இல்லு கூட்டல் உ லு போல் உடன்றன. சீவன் கூட்டல் இல்லாமல் இன்னு கூட்டல் இ நீ சீவன் இல்லாமல். நமன் கூட்டல் இ இன்னு கூட்டல் இ நீ வரும் நமன் இல்லை. ஊர் கூட்டல் ஆண்மை இது வந்து ரா ஊராண்மை. மீதிலாம் அப்படியே வரும். குணங்கள் கூட்டல் எல்லாம் இல்லு கூட்டல் ஏன்னு வரும்போது நமக்கு எல்லாம். இதை நீங்கள் பாருங்கள். அடுத்தது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த ரெண்டு விதியும் பயன்படுத்தி ஒரு சேர்த்து எழுதுக பார்க்கலாம். அது பார்த்துங்க, உயிர் வரின் அதாவது நீ வரும் மொழியில் உயிர் வரும்போது நிலைமொழியில் இருக்க உக்குரல்னா உகரம் வந்து மெய்யை விட்டுட்டு ஓடிரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்க, முன்னாடி வந்து நிலைமொழி ஈற்றெழுத்து மெய் எழுத்தாவும் வருமொழி முதல் எழுத்து உயிர் எழுத்தாவும் பார்த்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றெழுத்து வந்து உயிர்மெய் அதாவது உகர உயிர்மெய் எழுத்தாவும் வருமொழி முதல் எழுத்து உயிர் எழுத்தாவும் இருக்கும்போது இந்த இரண்டு விதியும் பயன்படும். இந்த இரு பார்த்தீங்கன்னா ரூ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பாருங்க, இந்த ரூ பார்த்தீங்கன்னா இரு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். ப்ளஸ் வருமொழியில் ஏ வருது. இப்படி வரும்போது இந்த வருமொழியில் உயிர் வந்துச்சுன்னா இதில் வந்து உக்குரல் அதாவது உகரம் வந்து மெய்யை விட்டுட்டு ஓடிரும். அப்போ ஊ போயிடும். அப்போ என்ன வரும்? இரு கூட்டல் ஏன்னு வரும். அதாவது என் இரு கூட்டல் என்றும்னு வரும். அப்போ வந்து இந்த மெய்யோட உயிர் சேர்ந்துச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் மெய்யாக வரும். அப்போ எப்படி ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ரென்றும் வரும். இதுதான் ஃபஸ்ட்டு. இதை வந்து பிரித்து எழுதுகிறோம். இரு குட்டல் ஊவா பிரிக்கும் போது இந்த மெய் அப்புறம் வருமொழியில் உயிர் எழுத்து ஏதாவது வரும்போது அந்த உகரம் வந்து மெய்யை விட்டுட்டு ஓடிடும். அதுதான் நடந்திருக்கு. இப்போ பாருங்க, அடுத்தது சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இதில் வந்து நிலைமொழியில் ஈற்றெழுத்து உகர உயிர் மெய்யாக இருக்கும் போது வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போ தூவை வந்து என்னது இத்து குட்டல் ஊன்னு பிரிக்கலாம். வருமொழியில் உயிர் எழுத்து வரும்போது இந்த அதாவது இந்த உகரம் வந்து உக்குரல் வந்து மெய்யை விட்டுட்டு ஓடிடும். அப்போ மீதி என்ன இருக்கும்? உயிர் வரி அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இத்தும் ஆவும் சேர்ந்து தாவா வரும். கடைசியாக வந்து அரி த த நனைத்தும். அடுத்தது சீருக்கு ஏற்ப. அதே நிலைமொழியில ஈற்றெழுத்து உகரம் உயிர்மெய்யா இருக்கு. அப்போ கூ வந்து இக்கு குட்டல் ஊவா இருக்கு. வருமொழியில உயிரெழுத்து வருது. அப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற இதில் இது உயிர் போயிடும். இக்கு குட்டல் ஏ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற பதில இக்கு குட்டல் ஏ கேவா வரும். அப்போ சீரு சாரி ஏன்னு வரும்போது கே, அப்போ கேற்ப. அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், விழுந்தது கூட்டல் அங்கே. இது எப்படி வரும்? நீங்கள் நான் சொன்னதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். விழுந்த, இங்கே வந்து இத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்து கூட்டலா த இங் கே. அடுத்தது இங்கே இத்து மட்டும்தான் இருக்கும், உயிர் போயிடும். அப்போ அதாவது உகரம் போயிடும். அப்போ செத்திறந்த. அடுத்தது முழவு கூட்டல் இர, இதில் உகரம் போயிடும், மீதி இவ்வு வரும். ஈ கூட்டல் ஆ, இவ்வு கூட்டலா வா, அப்போ முழவதீர. அடுத்தது நாடு கூட்டல் அறிந்து, இதில் ஊ போயிடும், அப்போ இட்டு வரும். இட்டு கூட்டலா டா, நாடறிந்து. அடுத்தது கசடு கூட்டல் அற, இதில் ஊ போயிடும், அப்போ இட்டு வரும். அப்போ கச இட்டு கூட்டலா ட, கசடர. அடுத்தது என்று கூட்டல் ஆய்ந்து, ஊ போயிடும், அப்போ இரு வரும். ஈ ஆ வந்து ரா வரும். அப்போ ஏ என் ரா, ஆ வர்றதுனால ரா இந்து. அடுத்தது பெற்று கூட்டல் எடுத்தோம், உகரம் போயிடும், அப்போ மெய் மட்டும்தான் இருக்கும். இரு கூட்டல் ஏ ரே வரும். அப்போ பெற்றெடுத்தோம். அடுத்தது 11, இதுலேயும் பாருங்கள் உகரம் இருக்குது. அப்போ இரு கூட்டல் ஊன்னு வரும். உகரம் போனோன்னே, அதாவது உயிர் வர்றதுனால உகரம் போயிடும். அப்போ இரு கூட்டல் இ ரீ வரும். அப்போ என்றிருள்.
அடுத்தது 12 நண்பர்க்கு கூட்டல் அங்கு. இது வந்து உகர உயிர்மை. அப்போ இக்கு கூட்டல் உ, உகரம் போயிடும். ஏன்னா வருமொழியில் அகர உயிரெழுத்து வர்றதுனால. அப்போ இக்கு கூட்டல் ஆ கா வரும். நம்பர் கங்கே அங்கு. அடுத்தது திரிந்ததன்று. இத்து கூட்டல் ஊ போயிடும். அப்போ ஊ போடணுன்னா இத்து கூட்டல் ஆ தா. அப்போ தி ரி இன் த அன்று. அடுத்தது விழித்து கூட்டல் எழும். அப்போ இத்து கூட்டல் ஊ போயிடும். அப்போ வருமொழியில் உயிரெழுத்தாக இருந்தால் மட்டும்தான் ஊ போயிடும். அப்போ விழி இத்து கூட்டல் ஏ தே தெழும். அடுத்தது போவதில்லை, போ வ தில்லை. அடுத்தது விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். அடுத்தது விலங்கு கூட்டல் ஒடித்து, விலங்குடித்து. அடுத்தது உடன்படுமை. உயிர் முன் உயிர் வரும்போது எப்பயுமே ஒரு நிலைமொழியில் உயிர் எழுத்தும் வருமொழியில் முதல் எழுத்துமான உயிரும் வந்துச்சுன்னா எப்படி எழுதணும்? ஆனால் இது கரெக்ட் தான், உயிர் முன் உயிர் வந்தா. ஆனால் நமக்கு எப்படி இருக்கும்னா நிலைமொழியில் ஈற்றெழுத்து உயிர்மெய் எழுத்தாகவும் வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தாகவும் இருக்கும். உயிர்மெய் எழுத்து பார்த்தீங்கன்னா உகரம் தவிர மீதி இருக்கிறது. அப்போ ஓடை கூட்டல் ஆட, இது வந்து உயிர்மெய்யாக தான் இருக்குது. ஆனால் இது எப்படி எழுதலாம்? இட்டு கூட்டல் ஐன்னு எழுதலாம், ப்ளஸ் ஆட. அப்போ உயிரும் உயிரும் எப்பயுமே சேராது. இப்படி வரும்போது நம்ம புதுசாக ஒரு எழுத்து வந்து உருவாகும். இப்போ இ இ ஐ வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈ எழுத்து வந்து உருவாகும். ஈ எழுத்து உருவாகும். ஈ எழுத்து உருவாகும் போது எப்படி எழுதுவோம்னா ஓடை கூட்டல் உகரத்தில் வந்து கெட்டு போதில்ல, உகரம் விட்டுட்டு போகும்ல, அந்த மாதிரி இங்கே எதுவும் போகாது. அதோட புதுசாக உருவாகும். ஈ கூட்டல் ஆட. அப்புறம் உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ஈ கூட்டல் ஆ யான்னு வரும். அப்போ ஓடை யாட. அடுத்தது பருத்தி கூட்டல் எல்லாம். தீ வந்து எப்படி பிரியும்? இத்து கூட்டல் ஈ பிரியும். இங்கே இதோட உயிர் வருது, உயிர் உயிரும் சேராதனால புதுசாக ஒரு எழுத்து வந்து உருவாகும். இ இ ஐ வந்தாவே புதுசாக ஈ வந்து உருவாகும். அப்போ பருத்தி கூட்டல் ஈ கூட்டல் எல்லாம். அப்போ ஈ கூட்டல் ஏ ஏ. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிறபடி ஏ வருது. அப்போ பருத்தி எல்லாம். அடுத்தது இவையுண்டார். வை பார்த்தீங்கன்னா இவ்வு கூட்டல் ஐ வரும். அப்போ இ இ ஐ வந்தாவே நமக்கு ஈ உருவாகும். அப்போ இவை கூட்டல் ஈ கூட்டல் உண்டார். ஈ கூட்டல் உ யு. அப்போ இவை உண்டார் வரும். அடுத்தது முறை எனப்படுவது. இங்கே ரை வருது. எப்பயுமே இந்த விதியில் நமக்கு டேரெக்டாக பார்க்கும்போது உயிர்மெய் எழுத்தாக தான் வரும். அப்போ இரு கூட்டல் ஐ. அப்போ ஐ வந்தாவே என்ன உருவாகும்? ஈ உருவாகும். அப்போ முறை கூட்டல் ஈ கூட்டல் எனப்படுவது. அப்போ ஈ கூட்டல் ஏ ஏ வரும். அப்போ முறை எனப்படுவதுன்னு வரும். அடுத்தது காட்டை எரித்து. நான் டேரெக்டாக எழுதுறேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். காட்டை எரித்து. ஐ வந்தாவே ஈ உருவாகும். அதனால நான் டைரெக்டாக எழுதுறேன். இங்கேயும் படுக்கை யாகிறதுன்னு வரும். அடுத்தது ஈறுபோதல் விதிப்படி பார்க்கலாம். ஈறுபோதல் விதிப்படினா இனிமை கூட்டல் ஓசை, மை போயிடும். அப்போ இனி கூட்டல் ஓசைன்னு வரும். இதில் இன் கூட்டல் ஈன்னு வரும். இது இகரம் கெட்டு இன் கூட்டல் ஓசைன்னு வரும். அப்போ இன்னு கூட்டல் ஓ, உயிர் மேல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற வரிசைப்படியில் இன் நோசை, சரி ஓ இனி கூட்டல் ஓசை வருது. ஈறுபோதல் விதிப்படி போயிட்டு இது வந்து இன்னு கூட்டல் ஈ அப்படிங்கிற இகரம் கெட்டு இன்னு கூட்டல் ஓசைன்னு வரும். ஒற்று, அதாவது ஒரு ஒற்றோட இன்னொரு ஒற்று உருவாகிற கண்டிஷனில் நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன் இன் கூட்டல் ஓசைன்னு வரும். அப்போ இன்னோட ஓ சேர்த்தும் போது இன் ஓசைன்னு வரும். சாரி, இன் நோசை அப்படின்னு வரும். அடுத்தது வன்மை கூட்டல் உருவம். வன்மை கூட்டம் உருவம்ல ஈறுபோதல் விதிப்படி ஈறுபோதல்னா ஈற்றெழுத்து போயிடும், மைங்கிறது ஈற்றெழுத்து போயிடும். அப்போ வன் கூட்டல் உருவம் அப்படின்னு வருது. அப்படி வரும்போது இன்னுக்கு வந்து இன்னு வந்து லகரமாக தெரியுது. அப்போ வல் கூட்டல் உருவமாக வருது. அதாவது ஒரு ஒற்று இன்னொரு ஒற்றா, அதாவது அதே ஒற்றா மாறுது, டபுள் ஒற்று வர மாதிரி அந்த விதியில் இல்லு கூட்டல் இல் அப்படியே வந்து உருவாகுது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து வல்லுருவம்.
அதாவது உயிர் மேல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற கண்டிஷனில் இது வல்லுருவம் ஆகுது. அடுத்தது நெடுமை தேர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அப்போ நெடு கூட்டல் தேன். இதுக்கு தாக்கு வந்து இனமான எழுத்து என்னென்னா இந்து, அது உருவாகி நெடுந்தேர் ஆகுது. அதே மாதிரி வெம்மை கூட்டல் கரி, ஈர்ப்போதல் விதிப்படி மை போயிடும். அப்போ வெம் கூட்டல் கரி வரும். இம்மு வந்து இங்கா தெரியும். ஏன்னா இதுக்கு இனமானது இங்கு உருவாகினால இம் வந்து இங்கா தெரியுது. அப்போ வெங்கரின்னு வருது. அடுத்தது நன்மை கூட்டல் செய். ஈர்ப்போதல் விதிப்படி மை போயிடும். இப்போ இயல்பு புணர்ச்சியாக நன் செய் அப்படின்னு இணைது. அடுத்தது எண்கள் இரண்டு கூட்டல் திணை இரு திணைன்னு வரும். ஏன்னா எண்கள் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வரும். இரண்டு கூட்டல் திணை ஆண்டுன்னு வரும்போது ஈராண்டுன்னு வரும். இரண்டு கூட்டல் திணைனா இரு திணைன்னு வரும். ஐந்து கூட்டல் பால் ஐம்பால், ஐம்பால் இதுதான். அடுத்தது மகர ஈற்று புணர்ச்சின்னா ஒரு நிலைமொழியில் ஈற்றெழுத்து மகரமாக வந்து அது போயிடும். மகரமாக வரும்போது வரும் மொழியில் முதல் எழுத்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போது அந்த மகரம் வந்து போயிடும். அப்போ கனகம் கூட்டல் சுனை, அப்போ மகர ஈற்று புணர்ச்சியில் மை போயிடும். அப்போ சு அதாவது கா கா ச த ப அந்த இதில் வந்து தா சா வரும்போது அதுக்கு இனமான எழுத்து வந்து தோன்றும். அப்போ இப்போ கனகம் கூட்டல் சுனைன்னு இருக்குன்னு பார்த்தோமா, இதில் வந்து ஈற்றெழுத்து போயிடும். மகர ஈற்று புணர்ச்சியில் நம்ம க ந க கூட்டல் சுனைன்னு வருது. இப்போ காச த ப மிகும் சொல்கிறாங்க. காச தப்ப வந்து அதோட மெய் வந்து மிகும் சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே காச சாலை வந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்போது இங்கே இச்சுங்கிறது மெய் வந்து மிகுந்து வரும். கனக சுனை. அடுத்தது இதம் கூட்டல் தரும். இதம் தரும் அப்படிங்கும் போது இம் வந்து மகர ஈற்று புணர்ச்சி மூலயமா இம் போயிடும். ஆனால் காச தப்ப இது வந்து என்ன ஆகும்னா இரண்டா ஒற்றா வரும். அதாவது தா வந்தால் இத்துன்னு வரும், இல்லைன்னா அதோட இனமான எழுத்து வரும். இங்கே வந்து இனமான எழுத்து வரும். அப்போ இ த இத்துக்கு தாக்கு இனம் வந்து இந்து, அப்போ இதன் தரும். அடுத்தது ஆனந்த வெள்ளம். ஆனந்த மகர ஈற்று புணர்ச்சி ஆனந்தம் என்ன ஆகிடும், மகர இம்மு போயிடும். சேர்த்து இயல்பு புணர்ச்சி விதியாக ஆனந்த வெள்ளம். அடுத்தது இன்பம் துன்பம். மகர ஈற்று புணர்ச்சியில் இம் போயிடும். இயல்பு புணர்ச்சி விதியாக இன்ப துன்பம். அடுத்தது இன்னொன்று தூக்கி கூட்டல் கொண்டுன்னு வருது. தோன்றல் விகாரத்தில் தூக்கி கொண்டு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் 9th பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம். இந்த வாரம் ஷெடியூலுக்கு வந்து 8 அப் டு 8th standard வரைக்கும் பார்க்கலாம். அடுத்த இயரில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து லெசன்ஸ் முடிக்கலாம். நன்றி.